உடல் எடையை குறைக்கணும்னு நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன் doctor, டயட் வந்து ஃபாலோ பண்ணுறேன், கொஞ்சம் குறைஞ்சுது, ஆனாலும் வந்து எனக்கு அது அப்படியே வந்து ஸ்டெபனாக நிற்குது. ஸோ ரொம்பவே நான் முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் நான் டயர்டாக தான் ஆறேனே ஒழிய எனக்கு உடல் எடையே குறைய மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து புலம்புறதை கேட்டிருக்கோம். இவங்க எல்லார்கிட்டையும் வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய இரவு தூக்கம் வந்து எப்படி இருக்குது? நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஏன்னா இந்த இரவு தூக்கம் வந்து உங்களுக்கு சரியான அளவில் இல்லை அப்படின்னா இதுவே உங்களுக்கு வந்து உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுக்கான கிரேவிங்ஸ் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி வந்து ஸோ நம்ம உணவை சாப்பிட்ட பிறகு ஒரு திருப்தியான உணர்வு வந்து வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த பாதிப்பு உண்டு பண்ணுது. ஸோ அதனால் நல்ல இரவு தூக்கம் இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்ல இரவு தூக்கத்துக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம்.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ தூக்கம் அப்படிங்கிறது வாழ்நாளில் நம்ம மூன்றில் ஒரு பகுதியை வந்து தூங்கியே வந்து நம்ம வந்து முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஏன் அந்த மாதிரி நம்ம படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த தூக்கத்தின் மூலமாக தான் நம்ம உடம்புல நிறைய நல்ல மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறேன், வளர்சிதை மாற்றத்தை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும், அதே மாதிரி நமக்கு பசியை உண்டாக்குறதுக்கு ஒரு ஹார்மோன் வந்து இருக்கும். ஸோ அதாவது கெர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் அப்படிங்கிறது சரியான இரவு தூக்கம் இல்லைன்னா இதனுடைய அளவு வந்து அதிகமாயிடும். அதே சமயத்தில் நமக்கு உணவை சாப்பிட்டு முடிக்கும் பொழுது ஒரு திருப்தியான உணர்வை வந்து கொடுக்கறதுக்கு வந்து லெப்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து இருக்கும். ஸோ இந்த ஹார்மோனோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுக்கும் வந்து நல்ல இரவு தூக்கம் வந்து அவசியம். ஸோ நல்லா தூங்கல அப்படின்னா கெர்லின் ஹார்மோனோட அளவு அதிகமாகவும் லெப்டின் ஹார்மோனோட அளவு வந்து குறைவாகவும் வந்து நமக்கு சுரக்க ஆரம்பிக்கும். இதனால நம்ம வந்து திருப்தி அடையாமல் நிறைய வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்து இருப்போம். அதே மாதிரி நீங்கள் நல்ல இரவு தூக்கம் இல்லைன்னா நிறைய பேர் வந்து அந்த சமயத்தில் தான் வந்து பசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். ஏதாவது ஒரு உணவை போய் எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். டே டைம்லேயும் வந்து உங்களுக்கு நிறைய கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம உடல் வந்து ஒரு தாகம் எடுக்குது, இல்லை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் வந்து நல்ல சத்து பொருட்கள் வந்து இல்லை, இல்லை வந்து நம்ம மென்டலி வந்து ரொம்ப டயர்டாக வந்து இருக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்து ஜங்க் ஃபுட்டு தான் வந்து எடுப்போம். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்த உடனே வந்து என்னால் ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பசங்க எல்லாமே வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே வந்து கிரேவிங்ஸ் நிறைய இருக்கும். அந்த டைமில் தான் வந்து அவங்க ஜங்க் ஃபுட்டே வந்து சாப்பிடுவாங்க. இது எதனால் அப்படின்னா, அப்போ நம்ம வந்து மென்டலி ரொம்ப டயர்டாக இருப்போம். ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த ஜங்க் ஃபுட்டை அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா ஈவன் நமக்கு தெரியும், காலையிலேருந்து நம்ம டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வரும்பொழுது தான் நிறைய கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரேவிங்ஸோட அளவும் வந்து அதிகமாகிக்கிட்டே வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஸோ நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம பாடி என்ன நினச்சிக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு பிரச்சனையிலே வந்து இருக்கிறோம். ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புல ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம உடல் என்ன பண்ணும் அப்படின்னா, கொழுப்பு குறைக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து அது தள்ளி போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா உடலுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. முக்கியமாக நம்ம உடல் என்ன நினச்சிக்கும் அப்படின்னா, பசி மாதிரியான பிரச்சனைகள், பஞ்சம் மாதிரியான விஷயங்கள் நம்ம உடலுக்கு வந்து வரப்போகுது. அப்போ இந்த கொழுப்பு செல்கள் இருந்தால் தான் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றாட உணவுலேயே வந்து நிறைய விஷயங்களை கொழுப்பு செல்களில் வந்து சேகரம் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளுடைய டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தான் சாப்பிடுவீங்க, ஆனால் டயர்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க, ஆனால் உடம்பு வெயிட் போட்டுகிட்டே வந்து போவீங்க. இதற்கான காரணம் வந்து நம்ம உடல் வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட், அதாவது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் மோடுலேயே இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதுலேயும் முக்கியமாக இரவில் சரியான தூக்கம், குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி நேரம் கூட வந்து நமக்கு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா நம்ம உடல் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் மோடுக்கு போயிடும். ஸோ அதன் மூலமாக நம்ம கொழுப்பு செல்களோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், மெட்டபாலிசத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தி எல்லாமே இதயம், நுரையீரல், சிறுநீரகம், மூளை இந்த மாதிரியான முக்கியமான உறுப்புகளுக்கு மட்டுமே வந்து போகும். ஸோ அதனால் வந்து ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதே மாதிரி வந்து தோல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிகமான அளவுக்கு அக்கறையே வந்து கொடுக்காது. முக்கியமாக நம்ம கொழுப்பு செல்களை வந்து அதை எரித்து அதை வந்து எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ண விடாது. இதனாலையும் வந்து நமக்கு உடல் எடை வந்து குறையாமல் அப்படியே வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சரியாக தூங்கலை அப்படின்னாலே நம்மளே வந்து எப்போவுமே வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டடாகவே வந்து இருப்போம். ஸோ அந்த இரிட்டேஷன்லாம் வந்து இருக்கும் பொழுதெல்லாம் நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஈட்டிங் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும். ஸோ கம்ஃபர்ட் ஈட்டிங்கில் நம்ம நிறைய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துப்போம். ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய விஷயம் காஃபி நிறைய வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் செரிமான சக்தியே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எப்போல்லாம் நீங்கள் டயர்டாக இருக்கீங்களோ அப்போல்லாம் காஃபியோ டீயோ ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இருந்தது அப்படின்னா உங்கள் கட் பாக்டீரியாஸும் வந்து இம்பேலன்ஸ்ட் ஆயிரும். உங்களுடைய கட்டோட அந்த அந்த டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியும் வந்து குறைய ஆரம்பித்து நீங்கள் வந்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் உங்களுக்கு உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கும். சரி, இந்த மாதிரியான காரணங்களால் நல்ல இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து குறையும், ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும், உங்களுக்கு பசியை உண்டாக்கக்கூடிய ஹார்மோன் அதிகமாகும், பசிக்கான திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த ஹார்மோனோட அளவு வந்து குறையிறது, உங்கள் உடல் வந்து ஸ்ட்ரெஸ் மூட்லேயே வந்து இருக்கிறது, கம்ஃபர்ட் ஈட்டிங் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காஃபி டீனால வந்து உங்கள் கட்டோட வந்து டைஜஷன் வந்து குறையிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகளால் உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ நல்ல இரவு தூக்கத்துக்கு நீங்கள் ஒரு ரெகுலரான ஒரு ஸ்லீப்பிங் ஹேபிட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ ஒரு ஸ்லீப் ஹைஜீன் நம்ம சொல்லுவோம். நம்ம நை நைட்டு பத்து மணிக்கு பெட்டுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக பெட்டுக்கு வந்து அந்த டைமுக்கு வந்து போயிடணும். அது மாதிரி ரெகுலராக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ உங்களுடைய ரூம் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியாக நம்ம வந்து அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலைல வந்து நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து தேய்ச்சிட்டு, நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருக்கிறது நல்லது. நல்லா காலில் தேய்ச்சிட்டு ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும். உங்களுக்கு அடுத்த நாள் எழுந்திருக்கும் போது ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கக்கூடிய நிறைய விஷ பேர் வந்து எக்ஸசைஸு டயட்டில் வந்து நிறைய கா வந்து அதுக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. என்ன டயட் எடுத்துக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து தேடி தேடி வந்து வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் இரவு தூக்கம் அப்படிங்கிறது உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ ஐம்பது சதவீதம் உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுல இந்த தூக்கம் தான் முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை சரி செய்யறதுக்கு காலைல நம்ம தேங்காய் எண்ணெய் பூசி ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டு படுக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.